பிக் பாஸ்க்கு அப்புறமா மாயா அவங்க முதல் முறையா Archana அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் எப்பவும் உன் கூட நான் இருப்பேன் Archana அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரதீப் அவரு ஏற்கனவே வந்து மாயா அவங்களுக்காக ஒரு பதிவை பதிவிட்டு ரொம்பவே நல்லா விளையாடி இருந்தீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன், அப்புறம் உங்க கூட கேம் பிளே பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அடுத்து இப்ப Archana அவங்களுக்கு மாயா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Archana வாழ்த்துக்கள், நீ நினைச்ச மாதிரி உன் வாழ்க்கையில கண்டிப்பா பூ பூக்கும், ஒருவேளை செடி வாடி போற மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப என்ன கூப்பிடு, நான் கண்டிப்பா தண்ணி ஊத்துவேன், கண்டிப்பா எல்லாமே மாறும், கண்டிப்பா வாழ்க்கையில பூ பூக்கும் நண்பா அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்லி Archana அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன இந்த விஷயத்தை பார்த்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. பரவாயில்ல, வெளியே வந்து மாயா அவங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருக்காங்க, புரிஞ்சிருக்காங்க, அதனாலதான் இப்ப Archana அவங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே சரியாயிரும், வீட்டுக்குள்ள விளையாடினது கேம் தான், ஆனா ரியல் லைஃப்ல யாருமே அப்படி கிடையாது, எல்லா விஷயங்களும் மாறும், உங்களோட விளையாட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ஒருவேளை நீங்க இல்லைனாலும் பிக் பாஸ் இவ்வளவு சுவாரஸ்யமா யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க, சண்டை, வெறுப்பு, கோபம் எல்லாம் சேர்ந்தது தானே பிக் பாஸ். அந்த வீட்டுக்குள்ள நீங்க நீங்களா இருந்தீங்க, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்ததே ரொம்பவே வந்துட்டு சூப்பரான ஒரு விஷயம். நடிக்காம ரியலா இருக்கிறது தானே பிக் பாஸ், அதே போல நீங்க ரியலா இருந்திருக்கீங்க, அவ்வளவுதானே, வெறுக்கிறவங்க வெறுக்கட்டும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கூட மாயா அவங்களுக்கும் நிறைய பேர் ஆறுதலா கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. இது வரைக்கும் Archana அவங்க எந்த ஒரு போஸ்டும் பதிவிடல, கண்டிப்பா சீக்கிரமா அவங்க ஃபேன்ஸ் கிட்ட பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. நம்ம சார்பாக மாயா அவங்களுக்கும் சரி, பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கும் சரி, அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் வரணும், சீக்கிரமா அவங்கள பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.